ராசி அன்பர்களுக்கு இந்த அதாவது என்ன ராசின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அதிபதியே குரு பகவான் தான். மீனம்னாலே உங்களுக்கு தெரியும், கழுவுற மீனில் நழுவுற மீன். இந்த மீன ராசிக்காரங்கிட்டலாம் கொஞ்சம் பார்த்து தாங்க பழகணும். ஏன் சொல்லுங்கள், எப்போதுமே எல்லாரையும் வந்து நட்பாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே பழகிட்டு இருப்பாங்க. அவங்களோட வேலையை அவங்க பர்ஃபெக்டாக இருப்பாங்க. அதுதான் அவங்களுடைய திறமைன்னு சொல்லலாம். ஸோ வந்து மீனராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து விரயஸ்தானத்தில் இருக்குது. ஸோ இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கச்சா பல விஷயத்தில் அவங்களுக்கு நல்லது நடக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ விரயஸ்தானத்துக்கு இந்த சூரியன் வரப்போகிறார். ஸோ உங்களுக்கு அதாவது ஆறுக்குடையவன் என்று சொல்லக்கூடிய கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். திடீர்னு வந்து உங்களை திட்டுவாங்க, கெட்ட பேர் வரும். இப்போ அப்படியே மேலே தூக்கக்கூடிய அளவிற்கு அந்த சர்ச்சையே வந்து உங்களுக்கு நல்ல ப்ளஸ்ஸாகவும் அமையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பாருங்கள், அதெல்லாம் நடக்கும். ஆனால் எப்போவுமே ஒரு கலகம் இருந்தால் தான் ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் இப்போ வரப்போகுது. சரி, உங்கள் ராசியிலே ராகு பகவான் இருக்காங்கல்ல, ரொம்ப குழம்பிட்டே இருப்பீங்க. இதுவா அதுவா இதுவா அதுவான்னு கன்ஃபியூஷன் மைண்டில் இருப்பீங்க. கவலைப்படாதீங்க, கொஞ்சம் தியானம் பண்ணுங்கள், அமைதியாக இருங்க. எடுத்தோம் கவுத்தோம் திடீர் முடிவுகள்லாம் எடுக்காதீங்க. உங்களை விட பெரியவங்ககிட்ட கொஞ்சம் ஆலோசனை செஞ்சு நம்ம செய்கிற முடிவுகள் கரெக்டான கொஞ்சம் மூத்தவர்கள்ட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். நிச்சயமாக அது நல்ல முடிவாக அமையுங்க. சரிங்க, இதெல்லாம் எதுக்கு பொது பலன்கள் தான் பேசிகிட்டு இருந்தேன். உங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் சரி, ஏன்னா பூரட்டாதி இருக்குது, உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது, ரேவதி நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் வந்து தனித்தனியாக இருக்கனாலையும் கட்டங்களில் வந்து கொஞ்சம் மாறுபடலாம். ஸோ அப்போ தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் அக்யூரேட்டாக சொல்ல முடியுங்க. சரிங்களா? அதற்கு என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.